ஹலோ மக்களே, welcome to T N Farm Field. நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்டமான வீடியோ கூட அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு தாங்க. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா மாட்டுங்களை பிடிச்சிட்டு போய் மேய்ச்ச கட்டியாச்சு. கட்டிட்டு என்ன வேலைன்னு பார்த்தா தக்காளி தோட்டத்தில் கொம்பு நட்டுற வேலை. சரி நட்டுவிடுவோமே அப்படின்ட்டு போய் கிடப்பாரை எடுத்து ஒரு ஒரு ஓட்டையாக போட ஆரம்பித்தாச்சு. உங்கள் ஏரியாவில் நீங்கள் எப்படி கொம்பு நடுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைன் ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்காக அந்த ஓட்டை பொறுத்தளவு மட்டும் ஒரு நாள் கொம்பு மட்டும் நட்டேன். நட்டுட்டு என்ன ஓட்டை எவ்வளோ போடணும் அப்படின்னு இருக்கோ அந்த அளவு ஓட்டை போட்டுட்டு என்னால் தூக்க முடிஞ்ச அளவு கொம்புகளை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு ஓட்டைக்காக சொருக ஆரம்பித்தாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் லைக் பண்ணிடுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.